சாப்பிட்டு சாப்பிட்டு டயர்டா இருக்கு இன்னைக்கு. இவன் கேக்கு கொடுக்க கொடுக்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான் சாப்பாடு மாதிரி. என்னடா கேக் சாப்பிட்டேன்னு அவன் கேக் சாப்பிட மாட்டேங்கிறான், இவன் தான் கேக் சாப்பிட்றான். ம் நல்லா என்னது என்ன சவுண்டு? ஒரு சவுண்டு கேட்கக்கூடாது, வேகமா எஞ்சி பார்த்துருவாங்க. என்னமோ இவங்களை தான் வெளியே இருந்து ஆள் கூப்பிடுற மாதிரி. ம் உங்களை தான் தேடுற மாதிரி. பப்பி தண்ணி குடிக்க போயிட்டான். மோட்ரு வாங்கியிருக்கேன், மோட்ரு. சிஸ்சர், ஓகே, கட்டிங் சிஸ்சர் வாங்கினேன். கவரே கிழிஞ்சிருச்சு நினச்சதுல. முதல்ல ஒரு சைஸ் எடுத்து கொடுத்தாங்க, அது வாங்கினேன்.
ம்.
ஆனால் விரல் வச்சு பார்த்தேன், இங்கே விரல் டைட்டாக இருந்த மாதிரி இருந்தது.
ம்.
டைட்டாக இருந்தால் வெட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும், பெருசு கொடுங்கன்ட்டு அதுக்கப்புறம் இது ரெண்டாவதாக வாங்கினேன். நல்லா இருக்குது, நல்லா வெயிட்டாக இருக்குது. ரெண்டு சிசர் பழசு ரொம்ப துரு பிடிச்சி போச்சு. தண்ணியில் வச்சுட்டு நனைய விட்டுட்டேன், மழை தண்ணியில் நனைய விட்டுட்டேன், துரு பிடிச்சி போச்சு. இது வந்து மார்க்கர் டீஸ் டீஸ் கட்டிம்பாங்கல்ல அது. இது பப்பி, இது உனக்கு இல்லடா. பத்தியா?
அவன் என்னத்தையோ வச்சு இது பண்ணிட்டு இருக்கான். என்னது?
அது என் கவருடா. கவரை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ? இதுவா மென்று சாப்பிடுவாங்க. இது சாப்பிடலாம் முடியாது, கடிக்கவும் முடியாது. கோன் மாதிரி இருக்கு கவர், எவ்வளவு கனமா இருக்கு. ம் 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 ம். அவன் அதிரசம் சாப்பிட்டான், நல்லா கேக்கு நிறைய சாப்பிட்டான். போய் விளையாடுப்போம், முழுங்கிடக்கூடாது. அப்புறம் பெரிய ஜாமான் வாங்கியிருக்கேன், மோட்ரு, mochine motor வாங்கியிருக்கிறேன், மோனோ மோட்ரு. ரொம்ப நாளாக இதுவா நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து.
இது எத்தனை வருஷத்துக்கு நல்லாயிருக்கும்?
பழைய மிஷின் மோட்டரெல்லாம் நாலு மோட்ரு வச்சுருந்தேன், நாலு மிஷினுக்கு நாலு மோட்ரு வச்சுருந்தேன். அதெல்லாம் ஒவ்வொன்றும் எத்தனை வருஷம், ஏழு வருஷம் வரைக்கும் ஓடுச்சு.
ம்.
இது எத்தனை வருஷம் வரைக்கும் ஓடுதுன்னு தெரியல. இது எப்படி மாற்றி வச்சுருக்காங்க, இப்படி இப்படி வச்சு எடுத்து காட்டினாங்க. வழி விடுறா,
கரெக்டாக வந்து மறைச்சிட்டு நின்னுட்டான்.
வழி விடுமா பப்பி.
அதை விட்டுட்டு வந்து இதை தான் இதை எடுத்துட்டு இருக்கான் பாரு. இங்கெல்லாம் நோண்டக்கூடாது வந்து.
ரெண்டு பேரும் வீடியோ எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. ரெண்டு பேரும் வீடியோ எடுக்க விட மாட்டேங்க.
தம்பிட்டா வழி விடுறா. இங்க பாருங்க என்ன அட்டூழியம் பண்றாங்க சேட்டை.
போடா இங்கிட்டு போடா.
ஏன் இந்த அட்டைப்பட்டி கடிக்க வந்துட்டாங்க. அட்டைப்பட்டி எல்லாம் கடிக்க கூடாது. எதுக்கு அவங்க ஈஸியா எடுத்தாங்க, எனக்கு வர மாட்டேங்குது எடுக்கிறதுக்கு. ஆஹ் வந்துச்சு. இங்க motor அதை டெஸ்ட் பண்ணி வாங்கணும். நல்லா தான் ஓடுது. இப்போ எவ்வளோ வெயிட்டு, செம்ம வெயிட்டு. இது நாளைக்கு மிஷினில் மாட்டணும். எதுக்காக வாங்கியிருக்கேன்னா, மிதிச்சு தைக்க முடியல, பெடல் மிதிச்சு தைக்க முடியல. அப்புறம் அது போக தைக்க ஆரம்பித்தா போதும் இவன் வந்து வந்து மிஷின் கடியில் படுத்துக்கிறான். கரெக்டாக கழுத்தை அது மிஷின் அந்த பெடலுக்குள்ளேயே விட்டு படுத்துக்கிறான். தைச்சு மிதிச்சு தைக்கிறதுக்கு பயமாக இருக்குது. சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். மிஷின் கிட்ட படுக்காத படுக்காதனாலும் கேட்க மாட்டேங்கிறான். அங்கே தைக்க உட்கார்ந்துட்டாலே போதும் அடியில் வந்து படுத்துக்கிடுவான். அவனுக்கு அந்த இப்படி காலில் பெடல் மிதிக்கிறோம்ல, அவனுக்கு அப்படியே தாளாட்டுற மாதிரி இருக்கும் போல இருக்கு.
ம்.
அது அப்படியே கழுத்தை இப்படி இப்படின்னுட்டு நல்லா இருக்கும் போல அவனுக்கு. என்னடா
தெர்மாக்கோலை திங்கிறான் பாருங்க.
இதெல்லாமாடா திம்பாங்க. இது என்ன இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்மெல் வருது. இந்த பிளாஸ்டிக் இல்லை,
ஆ திம்பா அவன் தெர்மாக்கோலை எடுத்து இங்க இந்த டப்பாக்குள்ள போடுங்க.
டேய் தெர்மாக்கோலை திங்கி தெர்மாக்கோலை எல்லாமாடா திம்பாங்க. இந்த வா இதுக்குள்ள வச்சிருமா ஜானை, இதுக்குள்ள உட்கார வச்சிருமா. இது என்னமோ இருக்கு. இது இது இந்த இதுக்கு மிஷின்ல வைக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. இந்தா ஜானை இதுக்குள்ள உட்கார வச்சிருமா. ஜானை இதுக்குள்ள வச்சு மூடிடுவோம். சரியா? உட்காந்துக்கிறியா? உள்ள உட்காந்துக்கிறியா? உள்ள உட்காரு, உள்ள உட்காரு, உள்ள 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 உட்காருடா, உள்ள உட்காருடா. இல்லை இந்த டப்பாக்குள்ள வச்சிருவோம் ஜானை. இந்த டப்பாக்குள்ள வச்சு மூடிடுவோமா?
நீ எதடா தூக்கிட்டு போவான்னு தான் இருக்கான்.
எதடா கடிப்போம். வா அவன் உள்ள வச்சு உள்ள உள்ள போவோம். காலை விட மாட்டேங்கிறான். உள்ள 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 இந்த இப்படி இப்படி உள்ள போ. இதுக்குள்ள உட்காந்துக்கோ, இப்படி உட்காந்துக்கோ, உள்ள உட்காந்துக்கோ. இருடா உட்காரு.
போச்சு
அட்டைப்பெட்டி போச்சு, அட்டைப்பெட்டி கிழிஞ்சிருச்சு, அட்டைப்பெட்டி கிழிஞ்சிருச்சு, போச்சு, கிழிஞ்சிருச்சுடா. ஐயோ நாளைக்கு வரைக்கும் பாரு,
போச்சு, அவ்வளோதான்.
அவ்வளோதான் போச்சு. பா அட்டைப்பட்டி கிழிஞ்சிச்சு, அட்டைப்பட்டி கிழிஞ்சிச்சு. இது பப்பி பாட்டுக்கு போனான், கிட்டே வர மாட்டேங்கிறான். இவன் ஒட்டிக்கிட்டே இருக்கான். என்னடா பப்பிம்மா?
இதை ஆன் பண்ணோம்னா அப்படியே பார்ப்பான்.
ம் ஆமா, என்ன ஒரு சே ஆனா வர வர இவன் சேட்டை ரொம்ப கூடிருச்சுங்க. அநியாயத்துக்கு சேட்டை பண்றான். முன்ன விட பயங்கரமா சேட்டை பண்றான். என்னடா பெரிய பையன் ஆயிட்டாங்களாம், சேட்டை ஓவரு. குட்டிலேயே வாழ்த்தனம் பண்ணுவான், இப்போ ரொம்ப பண்றான். சரி, இது எடுத்து வச்சிருவோம். நாளைக்கு மிஷின்ல மாட்டி தப்போம். என்னடா ஜானுக்கு ஒரு சட்டை தப்போமா? ஜானுக்கு சட்டை தைக்கலாமா? ஜானுக்கு தைக்கலாமா? பப்பிக்கு தைக்கலாமா? யாருக்கு தைக்கலாம்? என்ன இது கலட்டாம அப்படியே மாட்டி வச்சிருக்காங்களா? இது பெடல் மோட்டரு. ஐயோ, எடுக்கிறது எடுத்துட்டேன், எப்படி வைக்கிறது? நான் பாட்டுக்கு சுருட்டி வச்சிட்டு இருக்கிறேன். வச்சாச்சு. இப்படிதான் இருந்ததா? வச்சாச்சு. எப்படியோ. ஏய் கடிக்காதடா.
நான் தின்னுட்டு இருக்கான் பாருங்க, துப்பிட்டான்.
அதான் நான் வாய்க்குள்ள காணுமேன்னு பார்த்தேன்.
கடிச்சுக்கிட்டே இருக்க.
ம் மேலே வச்சிருவோம், மேலே வச்சிருவோம். இப்போ கடி, இப்போ கடி பார்ப்போம்.
அடி
கடிக்கிற வாயை நறுக்கிறோம் அப்படி.
அவன் பாட்டுக்கு முன்னாடி இது பண்ணிடுவான்.
ஷார்ப்பா இருக்கு புதுசு. இது வந்து பெல்ட்டு. நாளையிலேருந்து ஸ்டிச்சிங் இறங்கணுங்க. ரொம்ப நாள் ஆச்சு மிஷினில் உட்காந்து பெடலில் மிதிச்சு தைக்க வேண்டியதாக இருக்கு. ஏன்ட்டே தைக்கல, சோம்பேறித்தனப்பட்டு அப்படியே தைக்காமே விட்டாச்சு. அதனால தான் மோட்ரு வாங்கிட்டு வந்தாச்சு. இவனுக்காகவும் எனக்காகவும் மோட்ரு, mochine motor. என்ன சிஸ்டரை நோண்டக்கூடாது, அடி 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 சிச்சரை நோண்டா அடி அடி அடி. சரியா? ஆ பாய் சொல்ல அவங்களுக்கு அங்கே பார்த்துட்டு இருக்காங்க பாரு. பாய் சொல்ல அங்கே சொல்லுடா. ஆமா, வாக்கிங் போம்மா, போம்மா, வாக்கிங் போம்மா.
அப்படியே போயிட்டு வந்தீங்கல்ல, நீயா அக்காவும் போயிட்டு வந்தீங்கல்ல? பப்பி போனீங்களம்மா, வாக்கிங் போனீங்கல்ல? அப்பதே போயிட்டு வந்தீங்கல்ல தானே கேட்டேன், போலாமான்னு கேட்கல. போயிட்டு வந்துட்டீங்கல்ல. வெளியில போகணும்னா மட்டும் கொஞ்சம் வந்துருவான். அப்புறம் மழை இடி வந்துச்சுன்னா மட்டும் அப்போ வந்து கொஞ்சம் வந்துருவான். மற்ற நேரம்லாம் நம்ம தொட்டு தூக்கி கொஞ்சம் போனோம்னா உருண்டு வருவான். ஏய் நீ என்ன இப்பதான் அவனை திங்க கூடாதுன்னு அதுக்குள்ள நீ தின்னுட்டு இருக்க. ம் இவனை நாங்களா தூக்கி கொஞ்சம் கூடாதான், இவனா வந்தாதான் நம்ம கொஞ்சணுமா. பெரிய இவர் இவரு அழகு மன்மதரு என்னடா. சரி ஓகே, வேலை இருக்கு, வேலையை பார்ப்போம். அட்டை பிச்சாச்சு, அட்டை பிச்சாச்சு, அவ்வளோதான். நல்ல வேலை இதை எடுக்கல, இதை மறந்துட்டேன் நான். டாட்டா சொல்லு அவங்களுக்கு. பப்பி டாட்டா சொல்றா, டாட்டா சொல்லு, டாட்டா சொல்றான். வெளியே போற நேரத்துலயே இருக்கான்.